வணக்கம் மக்களே. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றது வந்து மார்க்ஸோடைய ஒரு தத்துவம். ஆனால் இங்கே ஏமாற்றம் கூட மாறவே மாறாது அப்படின்றது தான் இன்னைக்கு கள சூழல்ல மக்கள் படக்கூடிய துயரங்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. வேலூர்ல சதுரங்க வேட்டை பாணியில மற்றும் ஒரு ஸ்கேம். ஆமா, ஸோ இந்த ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பலருக்கும் இன்னைக்கு வந்து வயத்துல புளியை கரைக்குது. ஐயோ இது யாருன்னு தெரியல, இது எந்த குரூப்னு தெரியல, இவன் எவ்வளோ ஏமாத்த போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இதில் ஏமாந்த மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பீதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கு ட்ரேடிங் அப்படின்ற ஒரு விஷயம், ஷேர் மார்க்கெட்டு இது எல்லாமே வந்து இருக்கு. அதுலேயும் முக்கியமா வேலூர் அப்படின்றது முக்கியமா பெருசா பாதிக்கப்பட்ட ஒரு நகரமா மாறிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அது ஏன் அந்த சாபக்கேடு அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னைக்கு வேலூர்ல இன்னொரு ட்ரேடர்ஸ் ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, இஜாவு இதெல்லாம் வந்து வட தமிழகத்துல நடந்துகிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஸ்கேம்ஸ். ஒருத்தன் ஆயில் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி முதலீடு வாங்கி ஏமாத்தினா, ஒருத்தன் கோல்டில் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி முதலீடு வாங்கி ஏமாத்தினா, ஒருத்தன் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி முதலீடு வாங்கி ஏமாத்தினான். இங்க ஒருத்தன் ஃபாரெக்ஸ்ல ட்ரேட் பண்றேன்னு சொல்லி முதலீடு வாங்கியிருக்காப்ல. யார் அவர் அப்படின்னா அதனுடைய நிறுவனத்துடைய பேரை வந்து நான் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனால் அவருடைய ஆடியோஸ் எல்லாம் சிலது கேட்டேன். அவர் பக்கமும் சில நியாயங்கள்லாம் இருக்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அவருக்காக இந்த தளம் வந்து உதவட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். அதனால தான் அவருடைய பேரும் அந்த நிறுவனத்துடைய பேரையும் சொல்லியே நான் இந்த பதிவை போடுறேன். ஏ டு பி ட்ரேடர்ஸ் அப்படின்றது வேலூர்ல ஆஃபீஸர்ஸ் லைன்ல ஒரு ஆஃபீஸாக ரன் ஆயிருக்கு. ஸோ வேலூர்ல இருக்கிறவங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் லைன் எங்கே இருக்குன்னு தெரியும், ஊரிஸ் காலேஜுக்கு பேக் சைடில். ஸோ அந்த இடத்துல ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. நான் ஃபாரெக்ஸில் ட்ரேடிங் பண்ணுறேன், உங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி அப்படின்ற நபர் வந்து இந்த நிறுவனத்தை நடத்தி வந்திருக்கார் நடத்தி வந்திருக்கார் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பாஸ்ட் டென்ஸ் தான் இது. எப்போ தொடங்குறாரு, அவருடைய பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தை சேர்ந்தவர். பணப்பாக்கத்திலிருந்து வேலூர்ல வந்து ஆஃபீஸை போட்டு இதை பண்ணணுன்ட்டு என்ன அவசியம் தெரியல. ஏன்னா வேலூர் மக்கள் அவ்வளோ இழிச்சவாங்களா, இல்லை வேலூர் மக்கள்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா அப்படின்றது தான் எனக்கு ஒன்றும் புரியல. வேலூர்லேயும் காஞ்சிபுரத்துலேயும் ராணிப்பேட்டையிலையும் இங்கெல்லாம் வந்து ஆஃபீஸ் போட்டு ரன் பண்ணதா சொல்றாங்க. இந்த ஏ டு பி ட்ரேடர்ஸை பற்றி இன்னைக்கு தான் எனக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இன்னொரு ட்ரேடர் ஒருத்தர் எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தார். அப்போ ஐஎஃப்எஸ் உடைய ஐஎஃப்எஸ் ஆருத்ரா இதோடைய பீக்ல இருந்த சமயம் அது. அந்த டைம்ல நம்ம சேனல் மட்டும் தான் தொடர்ந்து இந்த ஸ்கேம்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதனால வந்து என்னை தொடர்பு கொண்டு நபர் ஒருத்தர் பேசினாரு. தம்பி நீங்க நல்லா பேசுறீங்க, சரியான விஷயங்கள் தான் சொல்றீங்க. இந்த ஏ இங்க வந்து ஒரு ட்ரேடர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ட்ரேடு பண்றதா சொல்லி மக்கள்கிட்ட நிறைய பணம் வாங்கியிருக்காரு. நான் அவரை அணுகி நான் பேசினேன். ஆனா அவங்க ட்ரேடு பண்றதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்க ட்ரேடு பண்றாங்களே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஐஎஃப்எஸ் மாதிரி இங்கேயும் பணத்தை சுருட்டிக்கிட்டு ஓடுறதுக்குள்ளார நீங்க அதை வந்து அலர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் நம்ம ஒரு நிறுவனத்தை பற்றி பேசி தேவையில்லாமல் நம்மளுக்கு அது பிரச்சனையாக போய் முடியும் அப்படின்றதுனால அந்த நிறுவனத்தை பற்றி பேசல. பட் ஆனால் விசாரிக்க ஆரம்பித்தேன். விசாரிச்சல என்ன தெரிஞ்சது அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து முதலீடுகள் இவர் சொன்ன மாதிரி வாங்கப்பட்டிருக்கிறது உண்மை. பலரிடமிருந்து கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க அப்படின்றது உண்மை. ஆனால் ஐஎஃப்எஸ் மாட்டின உடனே இவங்க எல்லாருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வர்றதை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அவர்களுக்கு ரிட்டர்ன்ஸை வந்து அசலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் வந்து நான் கேள்விப்பட்ட விஷயம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டு வருஷத்துல இந்த பிரச்சனை ஓஞ்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த நபர் முதல்ல ட்ரேடிங் ட்ரேடரா வந்து ஒருத்தர் பேசினார் இல்லையா, நானும் ட்ரேட் பண்றேன் தம்பி, நல்லா தான் பண்றேன், ஆனா இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசினவர். ஐஎஃப்எஸ் கொடுத்தா அந்த பன்னெண்டு பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட் இது எல்லாமே சாத்தியம் கிடையாது. ரெகுலரா மாசம் மாசம் அவ்வளோ ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கவே முடியாது. ஒரு நாள் பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் வந்ததுன்னா அடுத்த நாள் பதினஞ்சு பர்சன்ட் லாஸ் ஆகும். இவங்க அதை எப்படி டேலி பண்ணி மாசம் மாசம் ஈக்குவலா இவங்க வந்து டிவிடெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியல. இதுவுமே ஒரு ஸ்கேமா இருக்குது, வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதே போலதான் இவங்களும் பண்றாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு பேசினா இல்லையா. அது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும். இந்த பிரச்சனை ஓஞ்சி போச்சுன்னு நினைச்சேன். அவரும் ரெண்டு மூணு முறை என்கிட்ட சொல்லி பார்த்தாரு. எனக்கு டீட்டெயில் சோர்ஸ் வந்து சரியா கிடைக்காதனால நான் அதை பத்தி பேசல. பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது முன் வந்து பேசினாங்கன்னா நம்ம பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ பாதிக்கப்பட்ட பலர் வந்து என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜஸ் மூலமா அவர், அதாவது பாலாஜி அவர்கள் பேசின ஆடியோஸும் சிலது அமிச்சாங்க, அதெல்லாம் கேட்டேன். ஸோ அதெல்லாம் கேட்கும்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து பார்க்கும்போது பாலாஜி அவர்கள் மேல கடும் கோபம் வரணும், என்னடா இப்படி ஏமாத்துறீர், இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்னு கேட்க தோணணும் அப்படின்னு தோணுது. பட் ஆனா அவருடைய தரப்புல இருந்தும் நியாயத்தை கேட்கணும் அப்படின்றது என்னுடைய யோசனையா இருக்கு. ஏன்னா உண்மையிலேயே அவர் ட்ரேடு பண்ணாரா, இல்ல வேற யார்கிட்ட கொடுத்து ட்ரேடு பண்ண வச்சாரா, இல்ல உண்மையிலேயே வேற ஏதாவது முதலீடுகள் பண்ணி அதுல ஏமாந்துட்டாரா, இல்லைன்னா ஐஎஃப்எஸ் மாதிரி இவரும் வந்து ஃப்ராட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாரா, இல்லைன்னா பான்சி தான் இவரும் பண்ணிட்டு இருந்தாரா, எல்லாருக்கிட்டையும் முதலீடு வாங்கி வாங்கி அதுல இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன்ஸா மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, இல்லைன்னா இவருக்கு கீழே இருந்த அந்த ஏஜென்ட்ஸ் சொல்லக்கூடியவர்கள் காசை சுருட்டிட்டு ஓடிட்டாங்களா, இவரை யாராவது ஏமாத்திட்டாங்களா, இப்படி பல கோயில் கேள்விகள் வந்து அவர் சார்பா வந்து வந்துகிட்டு இருக்கு. பாதிக்கப்பட்டது மக்களாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் கேட்கணும் இல்லையா. நம்ம நாட்டுடைய சட்டமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களும் சரி, பாதிப்பை உண்டாக்குனவர்களும் சரி, ரெண்டு பக்கத்தையும் வாதத்தை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு எடுத்து வைத்து அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்றது தான் வந்து ஜனநாயகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி பாலாஜி அவர்களுக்கு A to A to B traders ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எந்த ஒரு சரியான வருமானம் இல்லாமல் வேலை இல்லாமல் இருந்தவருக்கு ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாவுக்கு பிறகு எப்படி ஞானோதயம் பிறந்தது, ஒருவேளை ஐஎஃப்எஸ் ஆருத்ராவில் ஏதாவது டச் இருந்ததா, இல்லை பிஎன்ஐல ஏதாவது லிங்க்ல இருந்தாரா, அப்படியெல்லாம் வந்து கேட்க தோணுது. அவர்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அவர்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பதில்களும் நிறைய இருக்கு. ஸோ உண்மையிலேயே அவர் பக்கம் நியாயம் இருந்தது அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்களும் அவரோட சேர்ந்து சட்ட ரீதியாக இதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம், அவருடைய இழந்த பணத்தை எப்படி மீட்கலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இந்த காணொலி மூலமா தெரிஞ்சுக்கிறேன். ஸோ பாலாஜி அவர்கள் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களை வந்து சேரும். நான் வந்து ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். என்னுடைய நம்பர் வந்து இந்த சேனல்ல நிறைய இடத்துங்களில் இருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணாலும் சரி, உங்கள் பக்கம் இருக்கிற நியாயங்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை என்னை மிரட்டி நீ இந்த வீடியோவை டெலிட் பண்ணுற, என் கம்பெனி பேர் எப்படா நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு ஏதாவது யோசிச்சாலும் சரி, கான்டாக்ட் பண்ணி தாராளமாக பேசலாம். என்னுடைய நம்பர் இருக்குது. ஸோ இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள், ஏ டு பி ட்ரேடர்ஸில் நீங்களும் வந்து பணம் போட்டிருக்கேன், இல்லை பிரதர் அவர் நல்லவர், நிறைய காசை நான் போட்டேன் தான், ஆனால் எனக்கு திரும்ப கொடுத்துட்டாரு, வட்டியெல்லாம் கழிச்சிட்டு கூட அசல்ல இருந்து இவ்வளோ கொடுத்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை பிரதர் எனக்கு கொடுக்கவே இல்லை, மாதம் வந்து நான் கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு மாதம் ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டுக்கிட்டு இருக்காரு, அதையும் வந்து சில மாதங்களை நான் கெஞ்சி கூத்தாடி சண்டை போட்டு வாங்க வேண்டியிருக்கு, இது வரைக்கும் பதிலே சரியாக சொல்ல மாட்டேங்கிறாரு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியல, இந்த மாதிரி வீடியோஸ் வந்தால் மட்டும் அவங்கள மிரட்டி அந்த வீடியோ டெலிட் பண்ண வைக்கிறாரு, இதற்கு மட்டும்தான் அவர் வெளியே வராரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். பாலாஜி அவர்கள் அவருடைய நெருங்கிய வட்டாரம், அவருடைய வருமானத்தில் சாப்பிட்டு இன்னைக்கு வந்து அவருக்கு ஆதரவாக நிற்கக்கூடியவர்கள், அவர்கள் என்னை மிரட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஓப்பன் மைண்டடாக இருக்கேன். இந்த வீடியோ முக்கியமாக இந்த ஏ டு பி ட்ரேடர்ஸ் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய பணம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then இன்னொரு விஷயம், இந்த வீடியோவை டெலிட் பண்ணு, இல்லைன்னா அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் நீங்கள் மிரட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக அதையும் கமெண்ட்டில் ஓப்பனாக தைரியம் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பேசின ஆடியோஸ்லாம் நான் கேட்டேன், சில ஆடியோஸில் வந்து உங்களுடைய ஆதங்கம் வெளிப்படுது, இன்னொன்று உங்களுடைய கையாளத்தனமும் சில இடங்களில் வெளிப்படுது. இந்த மாதிரி யூடியூப்ல பேசுகிறவங்களாம் வந்து பொட்டத்தனமாக பண்ணுறாங்க அப்படின்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க. அது யார்கிட்ட நீங்கள் அனுப்புன ஆடியோன்னெலாம் நீங்கள் தேட தேவையில்லை, நிறைய பேர் எனக்கு சோர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். அண்ட் then அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஆருத்ராவை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆருத்ராவை பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க மாட்டேங்குது, அதனால நான் இன்னும் பேசாமல் இருக்கேன். இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்ச உடனே கண்டிப்பாக அவங்களுக்கான அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் VELLORE NKR.